நெருஞ்சிப்பேட்டை சித்தையன் நகர் பாலமலை அடிவார பகுதியில் நேற்று இரவு 1 மணிக்கு மேலே சிறுத்தை வேட்டையாடிய ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி அல்ல பெரிய ஆடு. இந்த ஆட்டை நைட்டு 1 மணி 2 மணி சுமாருக்கு பட்டியில் 9 ஆடுகளோட 8 ஆடு 9 ஆடுகள் வளர்த்துறாரு அந்த விவசாயி ராமுங்கிறவர். அதோட கடித்து இழுத்துட்டு போய் பாருங்கள், ஃபாரஸ்ட் பக்கத்துலேயே, இந்த ஃபாரஸ்ட் ஓரமாக தான் ஒரு தோட்டம். இந்த பனைமரம் வேலி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் இந்த சிறுத்தை பிடிச்ச இடம். இதுதான் காட்டிலிருந்து இந்த பக்கம் சோள பகுதி போய் விதைச்சிருக்காரு. இந்த சோளம் ஈர இந்த காட்டுக்குள்ளேயே சிறுத்தை நடந்து போய் இதை பாருங்கள், இந்த பட்டியில் இந்த ஷெட்டுக்குள்ளார தான் 8 ஆடு இருந்திருக்குது. இதில் ஒரு ஆட்டை, இந்த ஆட்டை பிடிச்சிட்டு வந்து அப்படியே ஃபாரஸ்ட்டில் மேலே ஏறிக்கிச்சு. இந்த ஈரத்து காட்டு வழியாகவே வந்து தாரையெல்லாம் அந்த ஈரத்தாரைகள்லாம் இருக்குது. அப்படியே மேலே ஏறி வேப்ப மரம் ஒன்று இருக்குது பாருங்கள், உள்ளார பெரிய வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்து மேலே ஏறிக்கிச்சு. மேலே ஏறி நம்ம வீடியோலாம் பார்ப்போம் இல்லைங்களா யூடியூப்லையெல்லாம், அந்த மாதிரி இந்த ஆட்டை தின்னுட்டு கீழே வந்து இந்த எஞ்சி போன முக்கியமான பாகங்களையெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த எஞ்சி போன பாகத்தை கீழே போட்டிருக்குது. நாயெல்லாம் உழைச்சிருக்குது. ஆனால் இவங்க என்னமோ ஏதோன்ட்டு நினச்சி விட்டாங்க. இப்போ பார்த்தா தான் காலையில் ஆட்டை காணோம். இப்படி தொலாவும் போது மேலே பக்கத்துலேயே இதை பிடிச்ச இடத்துலேருந்து மிக அருகிலேயே இந்த வேலையை இப்போ கொண்டு போய் சாப்பிட்டுட்டு பாகத்தை போட்டிருக்குது. இது வரைக்கும் இந்த பகுதியில் இந்த சிறுத்தையோ புலி நடமாட்டம் இது மாதிரி இது வரைக்கும் எதுவும் கேள்விப்பட்டதும் இல்லை, நடந்ததும் இல்லை. நெருஞ்சிப்பேட்டை பகுதிகளில் இங்கே ஆடு மாடு எல்லாம் வளர்த்துக்கிட்டு விவசாயிகள் வந்து நிறைய இந்த பாலமலை அடிவார பகுதிகளில் தான் தோட்டம் துறவு வச்சுக்கிட்டு ஆடுகள் மாடுகள் இதெல்லாம் வளர்த்துக்கிட்டு குடும்பத்தோடு வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. குழந்தை குட்டிகளாக இருக்குது. இந்த சிறுத்தை கையில் மாட்டினா அவ்வளவுதான், பேராபத்து. இது நாள் வரைக்கும் இந்த சம்பவம் நடந்ததே இல்லை. மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது. ஜனங்கள் ரொம்ப மிகுந்த அச்சத்தில் இருக்கிறாங்க. ஜனங்கள்லாம் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. தங்களை தாக்குமா, தங்கள் குழந்தை குட்டிகளை வந்து தாக்குமா அப்படின்ட்டு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த சம்பவத்தை சந்திச்சதில்லை. அதனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு நேற்று இரவு. நேற்று வியாழக்கிழமை நைட்டு நடந்திருக்குது. பாருங்கள், இந்த சிறுத்தையினுடைய தாரையெல்லாம் கூட நல்லா தெரியுது. கால் தாரையெல்லாம் பாருங்கதா, கால் தாரை தெரியுது பாருங்கள். இதை பாருங்கள், தாரை, கால் தாரை. இதை பாருங்கள், கால் தாரையெல்லாம் தெரியுது. இப்படியே போய் இந்த செட்டுக்கிட்ட இந்த சோளம் விதைச்ச காட்டுக்குள்ளே, ஈரக்காட்டுக்குள்ளே அப்படியே போய் இங்கே ஆட்டை பிடிச்சிருக்குது. உள்ளே பாருங்கள், ஆடு சக ஆடுகள்லாம் கட்டியிருக்குது. அது இல்லாமல் மாடு நல்ல ரகத்தை சேர்ந்த காரி மாடு கன்று போட்டு கிடேரி கன்று, இப்போ 2 மாதம் கண்ணோட மாடு இருக்குது. அந்த மாடு இங்கே தான் கட்டியிருக்குது. அந்த மாடு கன்று எல்லாமே இங்கே தான் கட்டியிருக்குது. அதை வந்து நல்ல வேளை எந்த சாமி புண்ணியமோ அந்த மாட்டை கன்றுக்குட்டியை வந்து எதுவும் டச் பண்ணல.
கண்ணுக்குட்டி பாருங்கள், கெடேரி கன்று. இது பாவம் படுத்துக்கிட்டு இருக்குது, ஒன்று மரியாத கண்ணுக்குட்டி. இன்னொரு நாட்டு மாடு பக்கத்தில் கட்டியிருக்காரு. இதுதான் அந்த செட்டு, இதுக்குள்ளே தான் ஆடு இருந்தது. இங்கே பாருங்கள் தாரைகள், அந்த சிறுத்தை நடந்து வந்த தாரை பாருங்கள், அதான் ஈர தாரை பாருங்கள். இந்த காட்டுக்குள்ளே இந்த வழியாக வந்திருக்குது பாருங்கள். அந்த தாரை வந்ததுக்கும் அந்த கண்ணுக்குட்டி கட்டின இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 அடி தான் கேப்பு. நல்ல வேலை என்ன நினச்சதோ அந்த கண்ணுக்குட்டியை டச் பண்ணாமல் இப்படியே போய் இந்த ஆடுகளை வந்து பிடிச்சிருக்குது. இந்த ஆட்டை வந்து பாருங்கள், கொடூரமான தாரை பாருங்கள், கால் தடம், இந்த சிறுத்தையினுடைய கால் பாத தடம் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ரொம்ப ஆபத்தான சமாச்சாரம் ஜனங்களுக்கு. இதை பாருங்கள், ஆடு இந்த இதுக்குள்ளே தான் கட்டியிருக்குது. இப்படி தான் இந்த ஈரக்காட்டுக்குள்ளே இருந்து இப்படி போய் இந்த மாதிரி இந்த சைஸ் ஆட்டை தான் பிடிச்சிருச்சு. ஒரு 6-7 ஆடு இருந்திருக்குது, இதை பூந்து வேட்டையாடிருச்சு. தூக்கிட்டு போய் பாருங்கள், இந்த பாரஸ் தெரியுதுங்களா? இதுலேயே மேலே ஏறிடுச்சு. மேலே ஏறி அந்த வேப்ப மரத்து மேலே வச்சு தின்னுட்டு மீதி மிச்சம் மீதியை போட்டிருக்குது. இந்த ஆடுகள்லாம் பாருங்கள், பாவம். இதுகளோட தான் இந்த ஆடு இருந்திருக்குது நைட்டு. இந்த ஆட்டுகளோட தான் இந்த ஆடு கட்டிக்கிட்டு இருந்திருக்குது. குறிப்பாக அந்த ஆட்டை மட்டும் பிடிச்சிட்டு போயிடுச்சு, பிடிச்சி சாப்பிட்ருச்சு. இதுக்கு உடனடியாக வன இலாக்காவில் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கணும். அதாவது இந்த சோலார் மின்வேலி பொருத்தி கொடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் என்னென்னமோ திட்டங்களை பண்ணாங்கிறாங்க. இந்த பகுதிகளில் வந்து நெடுலையும் சோலார் மின்வேலிகளை அரசு அமைச்சு கொடுக்கணும். அரசாங்கத்துக்கிட்ட என்ன இல்லாமல் இருக்குது? நிறைய நிதி பணம் அது இதுன்னு நினச்சதையெல்லாம் பண்ணுறாங்க, நினச்சதையெல்லாம் பண்ணுறாங்க. ஏதேதோ ஸ்டேடியம் கட்டுறாங்கிறான், அதை பண்ணுறான், 1000 கோடி 500 கோடிங்கிறான். இந்த பாவம் ஏழை விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள் வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க இந்த பகுதியில். அவங்களுக்கு வந்து இந்த மின்வேலியை அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா விலங்குகளை கொல்ல சொல்லலை, புலியை சிறுத்தையை அழிக்க சொல்லலை. அது இந்த பக்கம் வந்து மனிதர்களை தாக்காமல் இருக்கிற ஒரு பாதுகாப்பை பண்ணி கொடுக்கணும் ஜனங்களுக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்கெல்லாம் சிறு விவசாயிகள் பாவம், ஏதோ இந்த ஆடு மாடுகளை வளர்த்தி அதன் மூலம் ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பை பண்ணி கொடுக்கணும். உடனடியாக வன இலாக்கா மற்றும் இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். உடனடியாக எடுத்து இதுக்கு வந்து மேற்கொண்டு இந்த ஆட்டுக்கு உண்டான நஷ்ட ஈட்டை கொடுக்கணும். இந்த வன சிறுத்தை வந்து வேட்டையாடின விவசாயிக்கு, அந்த ராமு அப்படிங்கிறவருக்கு இந்த நஷ்ட ஈட்டை வந்து கொடுக்கணும். இந்த ஆட்டினுடைய நஷ்ட ஈட்டு தொகையை கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாட்டையெல்லாம் வந்து பிடிச்சிட்டு தான் நைட்டு ரொம்ப ஆபத்து பாவம். நல்ல மாடு, நல்ல கன்றுக்குட்டி வந்து பெண் கன்றுக்குட்டி, அதாவது கெடேரி கண் போட்டிருக்குது. சிறுத்தை வந்து ஆட்டை பிடிச்ச இடத்துக்கும் இந்த கன்றுக்குட்டி அந்த சாலையில் கட்டிக்கிற இடத்துக்கும் 4 அடி கேப்பு தான். டக்குன்னு ஆட்டை மட்டும் பிடிச்சிருச்சு. ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆமாம் ராமு, இங்கே வாங்க.
இவர் தான் அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிங்க. இவருக்கு இந்த ஆட்டுக்கு உண்டான நஷ்டஈட்டை வன இலாக்கா உடனடியாக போர்க்கால நடவடிக்கையில் அந்த வன இலாக்கா வந்து அது கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். அதற்கு அவருக்கு அதை பெறுவதற்கு உண்டான ஆல் ரைட்ஸ், எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குது விவசாயிக்கு. வனத்திலிருந்து வந்து பாவம் பிடிச்சதுனால அவருக்கு அது சிறு விவசாயி வரலாம். இவருக்கு அந்த இதை வந்து உடனடியாக கொடுக்கணும். இந்த சம்மந்தப்பட்ட இந்த பகுதியில் இப்போ இருக்கிற பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகளும் மந்திரிகளும் இதற்கு உண்டான முயற்சியை அவசியம் எடுக்கணும். மீண்டும் இது போல் தவறு நடக்காத அளவுக்கு இந்த இதில் வந்து பூரா மின்வேலி அமைச்சு கொடுக்கணும். இந்த பாலமலை அடிவாரத்தில் இருக்கிற சிறு குறு விவசாயிகளுடைய பாதுகாப்பிற்காக மின்வேலியை வந்து வன இலாக்காவும் இது சம்மந்தப்பட்ட வேறு இலாக்காக்களும் சேர்ந்து இந்த வேலையை பண்ணி கொடுக்கணும். இதை நான் ரொம்ப இதாக தெரிவிச்சுக்கிறேன். ஜனங்க எல்லாருமே இப்போ இந்த சித்தை நகர் பகுதியில், நெருஞ்சிப்பேட்டை பகுதியில் இருக்கிற விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள்லாம் ரொம்ப மாடு மாடு.